உபாகமம் 15:6. என்ன இந்த வசனம் பாருங்க. ஒரு காலத்துல என்ன செய்தாரா? சொன்னார். அப்புறம் வசனம் தெளிவா சொல்லுது, உன்னை சொன்னபடி உன்னை ஆசீர்வதித்ததினால். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு காலத்துல அவரு சொன்னார், இப்ப அதை செஞ்சிருக்கிறார். அப்போ சொல்ல ஒரு காலம் உண்டு, செய்ய ஒரு காலம் உண்டு. இந்த வசனம் அப்படித்தானே சொல்லுது? சொல்ல ஒரு காலம் உண்டு, செய்ய ஒரு காலம் உண்டு. இதனுடைய பின்ப இது யாருக்கு சொன்னதுன்னு உங்களுக்கு தெரியும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எகிப்திலிருந்து அடிமையாக இருந்த ஜனங்களை விடுதலையாக்கும் போது சொன்னார். என்ன சொன்னாரு? உன்னை பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு என்ன செய்வேன், கொண்டு போவேன். அப்ப சொன்னாரு. இப்போ அதை செய்யறார். செய்யும் பொழுதுதான் சொல்றாரு, உன்னை நான் அன்னைக்கு சொன்னப்பா, இன்னைக்கு என்ன பண்ணிட்டேன், அதை செய்யறேன். ஆனா நீ எப்படி நான் இருக்கணும் அப்படிங்கிறதால வசனம் நமக்கு அது தேவையில்லை. சரி, நம்முடைய வாழ்க்கையில ஒரு காரியத்தை நம்ம பார்க்கணும். தேவன் சொல்லுகிற ஒரு காலமும் உண்டு, அதை நிறைவேற்றுகிற ஒரு காலமும் உண்டு. இந்த சொல்லுகிற காலத்துக்கும் இந்த நிறைவேற்றுகிற காலத்துக்கும் இருக்கின்ற அந்த வாழ்க்கை தான் நம்ம செய்கிற அந்த விசுவாச போராட்டம். நான் சொல்றது புரிஞ்சுதா? தேவன் சொல்லுகிற காலத்துக்கும் அதை செய்கிற காலத்துக்கும் இடைப்பட்ட காலம் இருக்கு இல்லையா? இந்த இடைப்பட்ட காலம்தான் விசுவாச போராட்டம் நடக்கின்ற காரியம். இந்த காலத்துல வேற எதுவுமே இல்லை, ஒன்றே ஒன்றை பிடித்து தான் நீங்க நிற்க வேண்டியது இருக்கும். அது என்னன்னா தேவனுடைய வார்த்தை. அது என்ன வார்த்தை? அதுதான் அங்க சொன்னார். நான் அன்னைக்கு சொன்னல அந்த வார்த்தை. ஆமென் சொல்லுங்களேன். என்ன வார்த்தை? அன்னைக்கு சொன்னல, என்ன சொன்னேன்? அவனை பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்குள்ள அழைச்சிட்டு போவேன். மனுஷனிடத்துல ஒரு பிரச்சனை இருக்கு. அவர் ரொம்ப பணக்காரன் ஆனாலும் கடவுளை யாருன்னு கேட்பான். அதே மாதிரி ரொம்ப பிரச்சனை வந்தாலும் கடவுளை தேடுறத அவன் வெற்றுவான். இஸ்ரேல் ஜனங்களுக்கு எந்த இடத்துக்கு வந்திருந்தாங்கன்னா ரொம்ப கடினமான பாடு. அவங்களை கடவுளை தேடுற நேரமே அவங்களுக்கு இல்லை. ஏன்னா வசனம் சொல்லுது, அவர்கள் கூக்குரலிட்டார்கள். என்னட்டாங்க? ஆமா, கூக்குரலிட்டார்கள். எங்கேயாவது போட்டிருக்கா? அவர்கள் கடவுளை நோக்கி வணங்கினார்கள், தெய்வத்தை நோக்கி முறையிட்டார்கள், யெகோவா தேவனை தேடினார்கள். எங்கேயாவது நீங்க படிச்சிருக்கீங்களா? எகிப்துல இருக்கிற இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்து பார்வோனால கடினமான பாடுகளை அவர்கள் கடந்து வரும்போது, அடிமைகளாக இருந்த போது யெகோவா தெய்வத்தை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார்கள். BIBLE இருக்கா? இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. ஏன் இல்லைன்னா அவங்களுக்கு கடவுளையே தெரியாது. அவங்களுக்கு கடவுளையே தெரியாது. அதனாலதான் மோசே ஆண்டவர்கிட்ட கேட்கிறான், ஆண்டவரே நீர் யாருன்னு அவங்க கேட்டா நான் என்னன்ட்டு. அப்ப என்ன அர்த்தம்? அவங்களுக்கு நீங்க யாருன்ட்டு தெரியாது. கடவுள் யெகோவா தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதித்தவர், ஈசாக்கை ஆசீர்வதித்தவர், யாக்கோபை ஆசீர்வதித்தவர், யோசேப்பை ஆசீர்வதித்தவர், இந்த தேசத்தை எங்களை ஆசீர்வதித்தார். யோசேப்பு அறியாத ராஜா வருவ வரைக்கும் எங்களை அவர் நடத்தினார் யாருக்கு தெரியல? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தெரியல. அதனால் தான் மோசே கேட்கிறான், நீர் யார் என்று கேட்டால், உம்முடைய நாமம் என்னவென்று கேட்டால் நான் என்னன்னு சொல்றது? அப்ப ஆண்டவர் அதுக்கு பதில் சொல்லல, இருக்கிறவா இருக்கிறேன்னு போய் என்ன பண்ணு நீ சொல்லுன்றார். அப்ப பாருங்க, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமையா இருந்த போது கூக்குரலிட்டாங்க. அவர்களுக்குள் ஒரு நம்பிக்கையை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்தார். எதுக்காக செஞ்சாரு? வேற ஒண்ணும் கிடையாது. அந்த ஜனங்களுக்கு யாரை நம்பணும்? கடவுளை நம்பணும், வேற அவ்வளவுதான். அவங்க கண்ணுக்கு முன்னாடி மிகப்பெரிய சக்தி யாரு தான்? பார்வோன் தான். அவங்க கண்ணுக்கு முன்னாடி மிகப்பெரிய சக்தி பார்வோன். ஆஹா, பார்வோனை எதிர்த்து எனக்கு அந்த உலகத்துல ஒருத்தனும் கிடையாது. பார்வோன் தான் சர்வாதிகாரி. அவன் தான் அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு கற்பனை செய்ய முடியாத சக்தி. ஆண்டவர் பார்த்தார், அவன் தானே அவனோட மிகப்பெரிய சக்தி, அவனை அடிக்கிறேன், அவன் அடிக்கிற அடியில நான் மெய்யான தேவன் நீ புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு தான் பெரிய அற்புதங்களை செய்கிறார். அப்போ ஒரு மனுஷன் கர்த்தருக்குள் வரும்பொழுது, இருளிலிருந்து வெளியே கொண்டு வரும் பொழுது, பிசாசின் பிடியிலிருந்து ஜனங்களை வெளியே கொண்டு வரும் பொழுது கர்த்தர் வாழ்க்கை பெரிய அற்புதங்களை செய்கிறார். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்முடைய வாழ்க்கையில கூட பாருங்க, கர்த்தர் நம்ம விடுதலை ஆக்கும் போது நமக்கு பெரிய சாட்சிகள்லாம் இருக்கும். அந்த தெய்வம் எங்க போனாரு? அன்னைக்கு என்னை விடுதலை ஆக்கும் போது கர்த்தர் அப்படிலாம் செய்தார், இதெல்லாம் செய்தார், எனக்கும் செஞ்சாரு. ஒவ்வொருத்தரும் கர்த்தர் விடுதலை ஆக்கும் போது ஒவ்வொருத்தரும் சாட்சியை சொல்லுவாங்க. ஆனா விடுதலை ஆயாச்சு. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்துல நடந்து வரும்பொழுது இந்த தெய்வம் எங்க போனாரு பாருங்க, நல்லா கவனிங்க. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஒவ்வொரு முறையும் எப்ப சோர்ந்து போறாங்கன்னு கவனிச்சீங்கன்னா, எப்பெல்லாம் தங்கள் கண்களுக்கு முன்பாக நம்பிக்கை இல்லாத சூழல் வருகிறதோ, நீங்க கவனிச்சிருக்கீங்களா? எப்பெல்லாம் சோர்ந்து போறாங்க, எப்பெல்லாம் முறுமுறுத்தாங்க, எப்பெல்லாம் கோவப்பட்டாங்க, எப்பெல்லாம் அழுதாங்க, எப்பெல்லாம் எனக்கு வேண்டாம்ப்பா எகிப்துக்கே போறேன்னு சொன்னாங்க, அந்த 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 சிச்சுவேஷனை கொஞ்சம் எடுத்து பாருங்க. எப்பெல்லாம் தன் கண்ணுக்கு முன்னால நம்பிக்கை இல்லாத சூழல் வருதோ அப்பெல்லாம் சோர்ந்து போயிருப்பாங்க. அங்க எரிகோவை பார்த்தோன்னு சோர்ந்து போனாங்க. செங்கடலை பார்த்த உடனே ஏன் செங்கடலை கடக்க முடியாது? பின்னாடி பார்வோன் வருகிறான், முன்னாடி செங்கடல், எப்படி கடக்க முடியும்? அப்ப சோர்ந்து போறாங்க. தண்ணி தாகம் அடிக்குது, பயங்கரமான தாகம். தண்ணி ஒரு இடத்துல பாக்குறாங்க, எடுத்து வாயில வச்சா தண்ணி கசப்பா இருக்கு, சோர்ந்து போறாங்க. அப்ப எப்பெல்லாம் சோர்ந்து போறாங்க? எப்பெல்லாம் நம்பிக்கை இழந்து போறாங்களோ. நம்ம எப்பெல்லாம் சோர்ந்து போவோம்?
சொல்லுங்களேன், எப்பெல்லாம் சோர்ந்து போவோம்? எப்ப நம்ம நம்பிக்கை இழக்கிறோமோ. இப்போ ஒரு கிறிஸ்டியன் லைஃப்ல இருக்கிற ட்ரையலே எதுதான்? தெய்வத்துக்கும் தெய்வ மனுஷனுக்கும் உண்டான ட்ரையல் பீரியட் எது தெரியுமா? ஆண்டவர் சொல்றது என்ன தெரியுமா? ஒரு நம்பிக்கை இல்லாத சூழல்னு என்ன நம்பு. பிரச்சனை என்ன புரியுதா உங்களுக்கு? நீங்க அதான் சொன்னேன், கடவுள் நிறைய காரியங்களை மன்னிச்சிருவாரு. இப்போ என்ன, நான் உனக்கு இவ்வளவு செஞ்சிருக்கிறேன், நீ அதை பாரு, நல்லா கவனிங்க. உங்களோட வாழ்க்கையில எது பிரச்சனையா இருக்கோ பிசாசு அதை ஹைலைட் பண்ணிட்டே இருப்பான். உங்களுக்கு நிறைய ஆசீர்வதிச்சிருப்பார் ஆண்டவர். இஸ்ரேல் ஜனங்களோட வாழ்க்கையில நீங்க கவனிங்க, அவங்களுக்கு என்ன குறைச்சல் இருந்துச்சு? வசனம் சொல்லுகிறது அவங்க செருப்பு என்ன கிடையாது, தேய கிடையாது. ஒரு யுத்தத்திலையும் அவங்க கர்த்தர் நடத்தின யுத்தத்துல அவங்க தோத்து போக கிடையாது. அப்பத்தை தந்தார், உணவை தந்தார், எல்லாம் தந்துட்டே இருந்தார். அப்பப்போ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துட்டே இருந்துச்சு. அது எதுக்கு? நீ என்ன சார்ந்து இருக்கிறாயான்னு பாக்குறதுக்கு. அப்பெல்லாம் அவங்க சோர்ந்து போனாங்க. சரி, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். மரித்த வீட்டுல ஏன் மனுஷன் அழுறான்? ஏன் ஒப்பாரி வைக்கிறான்? ஒரு மரித்த வீட்டுக்கு போனா ஏன் அங்க மனுஷன் ஒப்பாரி வச்சு அழுகிறான்? அவனுக்கு நம்பிக்கை கிடையாது. இனி இந்த மனுஷன் திரும்ப வருவாங்கிற, அதனால தான் ஒப்பாரி வைக்கிறான், சோர்ந்து போகிறான், பலனற்று போகிறான். ஏன்னா நம்பிக்கை கிடையாது. அப்போ நீங்க எப்பெல்லாம் அழுகுவீங்க தெரியுமா? எப்பெல்லாம் நீங்க ஒப்பாரி வைப்பீங்க தெரியுமா? என்னைக்கு நீங்க நம்பிக்கை இழந்து போறீங்களோ அப்ப நீங்க அழ ஆரம்பிப்பீங்க. அப்ப நீங்க ஒப்பாரி வைப்பீங்க, சத்தம் போட்டு அழுவீங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அந்த நம்பிக்கை இல்லாத நேரத்துல தான் நீ என்ன பார்க்கணும். விசுவாசங்கிறது அதுதான், அதுதான் விசுவாசம். விசுவாசம்னா ஒரு அந்நிய வார்த்தை போல இருக்கு. நம்பிக்கைன்னு வச்சுக்கலாமா? அதை ஒரு எளிய தமிழ்ல சொல்லணும்னா நம்பிக்கைங்கிறது என்னது? எதுங்க நம்பிக்கை? எப்போ பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களோட பிரச்சனை என்னன்னா, எப்போ ஆண்டவர் கோவப்படுறாரு பாருங்க, ஒப்பிட்டு பேசுறாங்க. இஸ்ரவேல் நாங்கள் எகிப்தில் இருக்கும்போது சாப்பிட்ட கொம்மட்டி காய்களையும் வெங்காயங்களையும் வெள்ளரிக்காய்களையும் பூண்டுகளையும், அங்க அவனை 100 பிரச்சனை, 100ல ஒரு பூண்டை தூக்கி போட்டான் வாயில. 100 சவுக்கடி உங்களுக்கு மத்தியில ஒரு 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 டம்ளர் தண்ணி கொடுத்த மாதிரி 100 பிரச்சனை இருக்கு. நடுவு நடுவு ஒரு வெங்காயத்தை கொடுத்துருக்கிறான், ஒரு வெள்ளரிக்காயை கொடுத்துருக்கிறான், ஒரு கொம்மட்டி காயை கொடுத்துருக்கிறான். அவனுக்கு இப்ப பிரச்சனை எல்லாம் தெரியல, எதுதான் தெரியுது? கொம்மட்டி காய் தான் தெரியுது. இங்க ஆண்டவன் அழகா நடத்துறாரு. செருப்பு தேஞ்சு போகல. வசனம் சொல்லுகிறது, ஒரு தாய் சுமப்பதை போல சுமந்து சென்றார். ஆமென் சொல்லுங்களேன். ஒரு கழுகு போல சுமந்தாராம். கோழி தன் சிறகு வைப்பதை போல வைச்சாராம். நல்லா கவனிச்சு பாருங்க பிரியமானது, உங்களுடைய பிரச்சனை, நீங்க எத்தனை பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்க. உங்களை நீங்களே செல்ஃப் டெஸ்ட் எடுத்து உங்களுக்கு பிரச்சனைக்கு நடுவுல நீங்க ஒரு பேப்பர்ல எடுத்து பாருங்க, உங்க பிரச்சனையை ஒரு பக்கம் எழுதுங்க, தேவன் செய்த நன்மைகள் எழுதி பாருங்க, நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க. நான் தைரியமா சொல்லுவேன், நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க.
தேவன் செய்த நன்மைகள் ஒரு பக்கம் இருக்குன்னா பிரச்சனை ஒரு சின்னதா இருக்கும். ஆனா பிசாசு என்ன பண்ணுவான் தெரியுமா? அந்த பிரச்சனையை ஹைலைட் பண்ணிட்டே இருப்பான், உங்க முன்னாடி ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருப்பான். அப்ப நீங்க செய்த நன்மைகளை மறந்து எதை நீங்க பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க? ஐயோ, நான் அங்க இருந்தா கூட எனக்கு கொம்மட்டிக்காய் கிடைச்சதே, வெள்ளரிக்காய் கிடைச்சதே. எனக்கு அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, எந்த அப்பாவாவது ஒரு பையன் தான் அப்பாட்ட போய் பக்கத்து வீட்டு அப்பா அப்படிலாம் பாக்குறாங்க ஒத்துக்குவாரா? பக்கத்து வீட்டு அப்பா அப்படிலாம் நடத்துறாரு, நீ என்ன நடத்துறன்னு கேட்டா அவங்க அப்பாவுக்கு எப்படி இருக்கும்? அதைத்தான் இஸ்ரவேல் ஜனங்கள் செய்தார்கள், நாமும் செய்து கொண்டிருக்கிறோம். அவங்க மட்டும் இல்லை, நம்மளும் அதை தான் செய்யறோம். ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்ப்பா, நான் உன்னை பிளஸ் பண்ணுவேன். ஆமென் சொல்லுங்களேன். நீ தூரத்தில் இருப்பதை நான் உனக்கு தருகிறேன். ஆமென் சொல்லுங்களேன். அப்போ இந்த விசுவாசம் அப்படின்னா என்னதுன்னா, அன்னைக்கு சொன்னார்ல, அன்னைக்கு உங்ககிட்ட ஒண்ணு பேசினார்ல, ஒருவேளை ஒரு செய்தியில உங்களோட பேசியிருப்பாரு, இல்லைன்னா ஒரு தீர்க்கதரிசனமா பேசியிருப்பாரு, ஏதாவது வகையில கர்த்தர் உங்களோட என்ன செய்திருப்பாரு, பேசியிருப்பாருல்ல. அந்த வார்த்தை உங்களுக்குள்ள விழுந்திருக்கும்ல, அதை பிடிச்சிட்டு தான் என்ன செய்யணும்? அதுதான் வார்த்தை. அதுல நிக்க பழகணும். ஆமென் சொல்லுங்களேன். அதுல நின்னுட்டா நான் சொல்றேன், உங்களுடைய கர்த்தர் உங்களுக்கு நியமித்திருக்கிற நாட்களுக்கு முன்னமும் நடக்காது, பின்னமும் நடக்காது. ஆனா இந்த விசுவாசத்துல நின்னுட்டீங்கன்னு வைங்களேன், அதோட ஆட் ஆன் ஆகக்கூடிய ஆசீர்வாதங்கள் அநேகம். ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அதோட ஆட் ஆன் ஆகக்கூடிய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு ஒன்று இரண்டுலாம் இருக்காது. கர்த்தர் அடிக்கிட்டே போயிட்டு இருப்பார். உங்களுடைய தூரத்தில் இருப்பதை கர்த்தர் ஒருவேளை உங்களுக்கு காண்பித்தால் நீங்க ஒருவேளை விசுவாசிக்கலாம். தூரத்தில் இருக்கிறத அதுவும் செய்வார். ஆனா அது கண்களால் கண்டு அல்ல, காணாததை நான் விசுவாசிக்கிறேன். ஆமென் சொல்லுங்களேன். அதான் சொல்றேன், விசுவாசம் என்பது என் கண்களால் நான் பார்க்காததை நான் உறுதியாக நம்புகிறேன். ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். எனக்கு அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, நம்ம சில நேரங்கள்ல நம்முடைய கடினமான பாதைகள் வரும்போது, பிசாசு நமக்கு எதிராக போராடும் பொழுது, நம்முடைய சூழ்நிலைகள் பயங்கரமா இருக்கும் பொழுது, நம்ம தெய்வத்தை நோக்கி அழும் பொழுது, கண்ணீர் விடும் பொழுது ஒரு காரியத்தை மறந்து போகிறோம். நம்ம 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 தெரியாம ஒரு காரியத்தை சொல்லுகிறோம். ஆண்டவர் எனக்கு உங்க மேல என்ன கிடையாது சொல்லுங்களேன், உங்க மேல எனக்கு நம்பிக்கை கிடையாதுப்பா. அதைத்தான் நீங்க சொல்றீங்க. அது நானா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, நம்ம கண்ணீர் வடிக்கும் பொழுது, ஒப்பாரி வைக்கும் போது, நீ கண்ணீரோடு ஜெபிக்கிற, அதான் சொன்னேன், கண்ணீரோடு ஜெபிக்கின்ற ஜெபம் நல்லது. ஆனால் அதை நீங்க தொடர்ந்து செய்யக்கூடாது. அன்னாள் ஜெபித்தால் அதன் பிறகு அவள் அழுது முகமாய் வசனம் அதோட முடிக்கலையே. அன்னாள் கண்ணீரோடு ஜெபித்தால் ஜெபித்தால் ஜெபித்துக் கொண்டிருந்தாண்டா இருக்கு இல்லையே. தேவ சமூகத்தில் கண்ணீர் வடித்தால் அதன் பிறகு அவள் அழுது முகமாய் இருக்க கிடையாது. எதனால? அவள் காணாததை நிச்சயித்து போயிருந்தாள். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். அப்படின்னா நீங்க தேவ சமூகத்துல ஒவ்வொரு முறையும் ஒப்பாரி வைக்கிறீங்கன்னா, ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு வந்துட்டு தெய்வத்துடைய வார்த்தை தேவைப்பட்டே இருக்குன்னா, நீங்க ஒண்ணு சொல்றீங்க ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நீங்க என்னதான் சொல்லுங்கப்பா, உங்க மேல எனக்கு என்ன கிடையாது நம்பிக்கை கிடையாது. வசனம் சொல்லுகிறது மன மகிழ்ச்சி நல்ல. நான் இன்னொரு வார்த்தை சொல்லி நான் முடிக்கிறேன். நீ கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவன் இருதயத்தின். நான் இதை வச்சு நான் ஒரு செய்தியவே நான் எடுத்திருக்கிறேன், ஒரு ஃபுல் மெசேஜ் இதை வச்சு எடுத்திருக்கிறேன். அதுல சின்ன ஒரு இது சொல்றேன். ஏங்க, ஜெபித்தால் விண்ணப்பம், உன்னோட விண்ணப்பம் நடக்கும்னு சொல்லலாம். வசனம் சொல்லுது ஜெபிக்கலாம் இல்ல, நீ கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இருந்தாலே போதுமா, உன்னோட ஒரு இருதயத்தின் விண்ணப்பம் நிறைவேறிடுமா. ஆமென்னு சொல்லுங்களேன். எதனால? எதனால இதை சொல்லிட்டீங்க நான் முடிச்சிடலாம். எதனால சொல்லுங்களேன். நீங்க ரொம்ப உடைக்கப்பட்ட நேரத்துல, மோசமான சூழ்நிலையில நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நான் அவரை 100% நம்புகிறேன். நான் சொல்றது புரிஞ்சது? ஏன் அந்த வசனம் அப்படி சொல்றது தெரியுதா? நீ கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சி ஆயிரு, அவன் இருதயத்தின் வேண்டுதலை நிறைவேற்றுவார். அதுக்கு என்ன அர்த்தம்னா, உன்னுடைய கடினமான நேரத்துல நீ சிரிச்சிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்னா, அவர் பார்த்துக் கொள்வார் என்று அர்த்தம். அவர் பார்த்துக் கொள்வார். நீங்க வாயில் பேசுவதல்ல, நீங்க நேச்சராவே இப்ப என்னவா மாறிட்டீங்கன்னா ஒரு விசுவாசியாயும் மாறிட்டீங்க. ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. விசுவாசத்தை பேச்சில் அல்ல, என்னுடைய கேரக்டரா நான் மாத்திட்டேன்னா என்ன அர்த்தம்னா, நான் எந்த சூழ்நிலையும் என்ன செய்ய போறதில்லை, நான் கலங்குவதற்கு பதிலாக அவர் பார்த்துக் கொள்வார். ஆமென், ஸ்தோத்திரம். அப்படியே கண்களை மூடலாம். ஆமென். அப்படி ஜெப நிலையிலேயே தேவைகள் ஆயிரம் என் முன் இருப்பினும் சோர்ந்து போவதில்லை, என்னோடு நீர் உண்டு. தேவைகள் ஆயிரம் என் முன் இருப்பினும் சோர்ந்து போவதில்லை, என்னோடு நீர் உண்டு. தேவையை பார்க்கிலும் பெரியவர் நீரல்லோ, நினைத்ததை பார்க்கிலும் செய்பவர் நீரல்லோ. தேவையை பார்க்கிலும் பெரியவர் நீரல்லோ, நினைப்பதை காட்டிலும் செய்பவர் நீரல்லோ. நீங்க தான்ப்பா என் நம்பிக்கை, உம்மை அன்றி வேறு துணை இல்லை. எல்லாரும் என்னோட கூட சேர்ந்து ஒரு வரி மாத்திரம். நீங்க தான்ப்பா என் நம்பிக்கை, உம்மை அன்றி வேறு துணை இல்லை. ஒரு இசை கூட. நீங்க தான்ப்பா என் நம்பிக்கை, உம்மை அன்றி வேறு துணை இல்லை. ரிபல சுடரபலா. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆமென். கோலும் கையுமாக வேலைக்கு சென்றான் யாக்கோபு, பெருக செய்தீர் திரள் கூட்டமா. கோலும் கையுமாக வேலைக்கு சென்றான் யாக்கோபு, பெருக செய்தீர் திரள் கூட்டமா. உம்மாலாகும் எல்லாமாகும், உம்மாலாகும் எல்லாமாகும். ஆம். இந்த நாளுடைய செய்தியை நான் உங்களுக்கு மறுபடியும் சொல்றேன். இங்க வந்திருக்கிறவங்களோட அநேக தேவைகள் எனக்கு தெரியும். உங்க ஜெப குறிப்புகள் சொல்லியிருப்பீங்க, என்கிட்ட சொல்லி தெரியும். என் மகனுக்கு ஒரு திருமணம் நடக்காதா? என் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படாதா? என் மகளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையாதா? என்னோட பிள்ளைகள் வளர்ந்து செழித்திருப்பதை நான் பார்க்க மாட்டேனா? என் குடும்பம் கர்த்தருக்குள் இருப்பதை நான் பார்க்க மாட்டேனா என்று ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தேவைகள். எனக்கு அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, ஹெப்ரோன் மவுண்ட் சர்ச்சின் மூலமாக இன்றைக்கு தேவன் உங்களுக்கு தருகிற தூது என்ன தெரியுமா? நீ குப்பையெல்லாம் பார்க்காத, என்ன பாரு, என்ன பாரு, இயேசுவை நோக்கி பார். இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். நீங்க இந்த தேதியை உங்க வீட்டுல போய் டைரியில நோட் பண்ணி வச்சுட்டு இன்னையிலிருந்து ஒரு வருஷம் நீங்க எத்தனை வருஷம் அழுதுருப்பீங்கல்ல, எத்தனை வருஷம் கண்ணீர் வச்சிருப்பீங்கல்ல, எத்தனை வருஷம் உங்க பிள்ளைகளோட வாழ்க்கை மாறாதா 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 இதையே ஏக்கமாக எத்தனை வருஷம் நினைச்சிருப்பீங்கல்ல. சரி, ஒரு வருஷம் மாத்திரம் அதுக்கு லீவ் விடுவோமே, ஒரு வருஷம் மாத்திரம் அதை விட்டு விடுவோமே. உங்க டைரியில போய் எழுதுங்க, ஃப்ரம் டுடே, இந்த நாள் முதற்கொண்டு நான் இந்த குப்பைகளை இனி எண்ண போவது கிடையாது, இந்த குப்பைகளை நான் பார்க்க போவது கிடையாது. நீங்க தேவ சமூகத்தில் உட்கார போறீங்க, இயேசுவை தேட போறீங்க. வேத வாசிப்புல, ஜெபத்துல, அந்நிய பாஷை பேசுவதில், அவரோடு நெருங்குதல் நடந்துட்டே இருங்க. ஒரு வருஷம் முடியட்டும், நீங்க கர்த்தருக்கென்று தசம பாகத்தை கொண்டு வாருங்கள். ஆமென் சொல்லுங்களேன். நீ கர்த்தருக்கென்று தசம பாகங்களை கொண்டு வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறாரா இல்லையா என்று பாருங்கள். நீங்கள் 1000 மடங்கு, வசனம் சொல்வது போல 1000 டைம்ஸ், 1000 மடங்கு உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்னு பாருங்கள். புதிய பாதைகளை திறப்பார், நீங்கள் அறியாத வழிகளை காண்பிப்பார். ஆமென். அவர் உங்களை உயரங்களுக்கு எடுத்துச் செல்வார். நான் முடிக்கட்டும். அன்பின் பரலோக பிதாவே, ஒரு ஊழியக்காரனாக தாகத்தோடு இந்த ஜனங்கள் உம்மோடு நடக்க வேண்டும் என்கிறதான ஆசையோடு இதை சொல்லியிருக்கிறேன். இதை வார்த்தை கனப்படுத்துங்க. இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. 30, 60, 100 பலன் கொடுக்கட்டும். நாட்கள் வரும்போது செழித்திருப்பதை நாங்கள் பார்க்கட்டும். எங்களை தாழ்த்துகிறோம். வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறப்பா. ஆமென். ஸோ உலகத்துக்குள் போகும் பொழுது உங்களுடைய கரம் இருக்கட்டும், மனுஷ தயவு உண்டாகட்டும், பாதுகாப்பு உண்டாகட்டும். ஆமென். ஸோ இரத்த கொட்டைகளாய் மறைத்துக் கொள்ளுங்க. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பத்தை ஆசீர்வதிங்க, செய்கிற வியாபாரத்தை, வேலை செய்கிற இடத்துல எல்லாற்றுக்கும் நன்மையும் ஆசீர்வாதம் இருக்கட்டும். எங்களை தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அன்புள்ள பிதாவே, ஆமென்.
Thank.